வெள்ளை மனசு என்ற திரைப்படத்தின் மூலம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் நடிகர் ramyakrishnan அவர்கள். இந்த திரைப்படத்தினை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளார் நடிகை ramyakrishnan. தற்பொழுது ஐம்பத்தி நான்கு வயதாகும் ramyakrishnan பார்ப்பதற்கு இளமையாகவும் காட்சியளிக்கிறார். இதனால் எந்த கதாபாத்திரமும் ஏற்று நடிக்க தகுதியான ஒரு நடிகையாக வலம் வருகிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நடிகை ramyakrishnan பிரபல தெலுங்கு இயக்குநரான கிருஷ்ணா வம்சி என்பவரை கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ரித்விக் என்ற ஒரு மகனும் உள்ளார். இந்நிலையில் நடிகை ramyakrishnan தன்னுடைய மகனுடன் திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க வந்திருந்தார். விஐபி பிரேக் தரிசனம் மூலம் சுவாமி தரிசனம் செய்த அவருக்கு கோவில் பிரசாதத்துடன் வேத பண்டிதர்கள் ஆசி வழங்கினர். இந்நிலையில் நடிகை ramyakrishnan மகனை பார்த்த ரசிகர்கள் மற்றும் நெட்டிசன்கள் அவருக்கு இவ்வளவு பெரிய மகனா என்று ஆச்சரியப்படுகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.